மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு விபத்தில் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று திரும்பிய நபரை வீல்சேரில் பரபரப்பாக அழைத்து வந்த குடும்பத்தினர் செய்வதறியாமல் இருக்கையிலிருந்து உடனடியாக இறங்கி வந்த ஆட்சியரின் காலில் விழுந்து பாதிக்கப்பட்டவரின் மனைவி சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்குமாறு கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்தார். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே செங்குடி மாதா கோவில் தெருவைச் சேர்ந்தவர் சுந்தர்ராஜ். இவர் விவசாய கூலி வேலைகளை செய்து வருகிறார். கடந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி மயிலாடுதுறைக்கு சென்றுவிட்டு வீட்டிற்கு லிப்ட் கேட்டு சென்றுள்ளார். அப்போது அசிங்காடு சாலையில் டிப்பர் லாரி ஒன்று இருசக்கர வாகனத்தை முந்திச் சென்ற போது உரசியது. இதில் நிலை தடுமாறி கீழே விழுந்த ஓட்டுநர் மற்றும் பின்னால் அமர்ந்திருந்த சுந்தர்ராஜு கீழே விழுந்துள்ளனர். இதில் ஓட்டுநர் வயலில் விழுந்து சிறு காயங்களுடன் உயிர் தப்பிய நிலையில் பின்னால் அமர்ந்திருந்த சுந்தர்ராஜு கால் மற்றும் கைகளில் டிப்பர் லாரியின் சக்கரங்கள் ஏறியதில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. உடனடியாக பொதுமக்கள் இருவரையும் மீட்டு மயிலாடுதுறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் மேல் சிகிச்சைக்காக திருவாரூர் மருத்துவமனைக்கு சுந்தர்ராஜு அனுப்பப்பட்டு அங்கு சிகிச்சை நிறைவுற்று நேரடியாக மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு இன்று வருகை தந்தார். தொடர்ந்து வீல்சேரில் குடும்பத்தினருடன் பரபரப்பாக வந்த சுந்தர்ராஜு மக்கள் குறைதீர்க்கும் கூட்டம் நடைபெறும் கூட்ட அரங்கிற்கு வருகை தந்தார். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் செய்வதறியாமல் உடனடியாக கீழே இறங்கி வந்து குறைகளை கேட்டறிந்தார். குத்தாலம் காவல் நிலையத்தில் விபத்திற்கு காரணமான டிப்பர் லாரியின் உரிமையாளர் சேகர் மீது புகார் அளித்தும் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என அவரது மனைவி மாவட்ட ஆட்சியர் காலில் விழுந்து கண்ணீர் மல்க நடவடிக்கை எடுக்குமாறு வேண்டுகோள் விடுத்தார். பின்னர் பாதிக்கப்பட்ட நபரின் குறைகளை ஆட்சியர் கேட்டறிந்த நிலையில் விபத்து குறித்து உடனடியாக வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க காவல்துறையினருக்கு உத்தரவிட்டார். மேலும் எழுந்து நடக்க முடியாத சூழலில் சுந்தர்ராஜ் இருப்பதால் சிறிய அளவிலான தொழில் செய்வதற்கு ஏற்பாடு செய்வதாக அவரிடம் ஆட்சியர் உறுதியளித்தனர்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.